Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களின் பழைய ஓய்வூதியம் குறித்து ரெண்டு புதிய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் முக்கிய கோரிக்கையாக இருப்பது பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என்பதாகும். ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்று முதல் தமிழகத்தில் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் அறிமுகப்படுத்தியது. இதற்கு முன்பு இருந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தில் ஊழியர்களின் இறுதி சம்பளத்தில் ஐம்பது சதவீதம் ஓய்வூதியமாக வழங்கப்பட்டது. மேலும் குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகள் பணியாற்றியவர்களுக்கு இந்த பலன் கிடைத்தது. ஆனால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் செயல்படுத்த வலியுறுத்தி பல ஆண்டுகளாக அரசு ஊழியர்களின் சங்கங்கள் போராட்டங்களையும் கோரிக்கைகளையும் முன்வைத்து வருகின்றன. இந்த நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து தற்போது முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து, செப்டம்பர் ஒன்று, நாலு, எட்டு ஆகிய தேதிகளில் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டது. அதன்படி முதற்கட்ட கருத்து கேட்பு சென்னை தலைமை அலுவலகத்தில் நேற்று நடந்தது. இதில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர் சங்கங்கள் உட்பட பத்துக்கு மேற்பட்ட சங்க பிரதிநிதிகள் பங்கேற்றனர். ஒவ்வொரு சங்கத்திலிருந்தும் இருவர் வீதம் அனுமதிக்கப்பட்டு மூன்று நிமிடம் கருத்துக்கள் கேட்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து மீண்டும் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி, செப்டம்பர் ஒன்றாம் தேதி, எட்டாம் தேதிகளில் அடுத்த கட்ட கருத்து கேட்பு கூட்டம் நடக்கவுள்ளது. இதுகுறித்து தமிழக செயலக சங்க தலைவர் வெங்கடேசன் கூறியதாவது. பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது நூறு சதவீதம் சாத்தியமே. சி. பி. எஸ். திட்டத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற நாற்பத்தி ஐந்தாயிரத்து அறுநூற்று இருபத்தஞ்சு பேருக்கு ஒரு பைசா கூட ஓய்வூதியமாக கிடைக்கவில்லை. அரசுக்கு கூடுதல் செலவினம் தான் ஏற்படும். எனவே அத்திட்டத்தை அரசு பரிசீலிக்கக் கூடாது. பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் இரண்டாயிரத்து மூணாம் ஆண்டு நடைமுறைக்கு வந்தது. அன்று முதல் அதை எதிர்த்து போராடி வருகிறோம். கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு பழனிசாமி ஆட்சியில் தொடர் போராட்டம் நடத்தப்பட்டது. நீதிமன்ற அவமதிப்பு வழக்கும் தொடரப்பட்டது. இதையடுத்து நீதிமன்ற குழுவின் அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டது. அந்த அறிக்கை இன்று வரை வெளியிடப்படவில்லை. இப்போது ககன்தீப் சிங் பேடி தலைமையில் குழு அமைக்கப்பட்டுள்ளது. காலம் கடத்தாமல் செப்டம்பர் மாதத்திற்குள் இந்த குழுவினர் அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும். அரசும் அதே வேகத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தும் அறிவிப்பை தீபாவளி பரிசாக வெளியிட வேண்டும். இவ்வாறு கூறப்பட்டுள்ளது.